அன்பான மக்களே, நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மற்றவங்க இதில் சேனலையும் நான் பார்க்குறேன், அதை பற்றி வீடியோவும் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் டெலிவிஷன் யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து வீடியோஸ் வந்து ப்ரொமோஸ்லாம் வந்து போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு அந்த கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே அது வந்து பரவிட்டு இருந்தது. அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கல. லாஸ்ட்டு கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், இது வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, சரின்னு சொல்லிட்டு நம்ம கூட வராது போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இருந்தேன். ஆனால் அப்படி இல்லை. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து இது அப்பப்போ செக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜியோ ஹாட் ஸ்டாரில் எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணியிருக்காங்க. இந்த யூடியூப் சேனல் வந்து அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க விஜய் டெலிவிஷன் இல்லையா? அதை வந்து ஏன் அவங்க வந்து இந்த இப்போ டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ச்சியாகிற நேரத்தில் இந்த யூடியூப் சேனலை வந்து எப்படி அவங்க வந்து வீடியோஸு எதுவுமே போடாமல் அவங்க வந்து இருக்க முடியும் இல்லையா? அதனால் வந்து இப்போ முன்னாடி வந்து எல்லாருமே வந்து ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி இருந்திருக்கு. அதை தான் அவங்க வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு எதுவுமே வரலையே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் நிறைய கண்ட்ரிலேருந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து வருதுங்க, நல்லா எல்லாமே வருது. யூடியூப் சேனலில் வந்து ப்ரொமோஸ் வருது, சின்ன சின்ன கிளிப்ஸ் வருது, எல்லாமே வருது. அதை நீங்கள் பாருங்கள், சரிங்களா? எல்லாமே வருது. ஜியோ ஹாட்ஸ்டார் அவங்களோட இது சேஞ்ச் பண்ணணும் ஆல்ரெடி 1ஆம் தேதி போட்டிருந்தாங்க தான். ஆனால் விஜய் டிவி யூடியூப் சேனலில் வருது.